என்ற ஒரு ஹோதாவில காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர்கள், இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் பாரத நாட்டினுடைய நலனுக்கு விரோதமாக நினைப்பது, செயல்படுவது மிகப்பெரிய தவறாகும் என்பதையே அந்த பாரதத்தில் தருமருடைய கூற்று நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. அதனால் பிஜேபிக்கு எதிர் எது எது வந்தாலும் அதுக்கு எதிராக நாம் வினையாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமானது மிகப்பெரிய தவறு. இது பொருளாதாரத்திலே பாரத நாட்டை நிலைகுலைய செய்ய வேண்டும். ஏன்னா சோரஸ் போன்றவர்களோடு சேர்ந்து சோரஸோட மூலதனம் ஹிடன்பர்கில் அதிகமாக இருக்கு. ஆகவே அவர்களுக்கு வெளிநாடு சக்திகளுக்கு உதவுகின்ற விதத்தில் எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளாக செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். அதோடு மட்டுமல்லாமல் எனக்கு பக்கத்தில் நம்முடைய வழக்கறிஞர் சீனியர் லாயர் திரு பால் கனகராஜ் அவர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் தேசிய கொடி ஏற்றுறதுக்கு, தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு வாகன ஊர்வலம் போகிறதுக்கு எப்படி தடை விதிக்கலாம்? ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடியே உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருந்தாங்க, யாரும் தேசிய கொடி ஏற்றுறதை எவரும் தடுக்கக்கூடாது, அவர்களை குண்டர் சட்டத்தில் கூட கைது செய்யலாம் அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நிர்வாகமே தேசிய கொடி எடுத்து பேரணி நடத்துவதற்கு தடையாக இருக்கிறது. எனக்கு என்ன ஒரு வருத்தமான விஷயம் சொன்னால், anything national is opposed by D M K regime தமிழ்நாட்டில். இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க கண்டிக்கத்தக்க விஷயம். ஆனால் எப்பொழுதும் போல் நீதிமன்றம் தேசிய சக்திகளுக்கு ஆதரவாக அதனுடைய கருத்தை சொல்லி இன்றைய தினம் தமிழகத்தில் தேசிய கொடியேந்தி வாகன ஊர்வலம் போவதற்கு தடை இல்லைன்னு சொல்லி இருக்கிறது நாம் வரவேற்கிறோம். அதில் எல்லாரும் நல்ல எண்ணிக்கையில் இளைஞர்கள்,
கார் கார் ரேஸ் நடத்தலாம். கார் ரேஸ் நடத்தலாம். பைக் ரேஸ் பைக் ரேஸ்
அதாவது நண்பர் என்ன சொல்கிறாரு, அது என்ன நாற்பது கோடி ரூபாயா ஒரு கார் ரேஸ் ஒரு நபருக்காக? அது என்ன ஒரு நபர் விரும்புகிறாருல்ல, சின்னவரா, ஆனால் தி ஹையர் அப்பேரண்ட்டு அது விரும்புறதுனால அது நடத்துவாங்களாம்.
சின்னது.
அதுலேருந்தே தெரியுது இந்த தமிழகத்தில் இருக்கின்ற திராவிடியன் ஸ்டாக் தேசிய எண்ணங்களுக்கு உணர்வுகளுக்கு விரோதமான ஒரு சக்தின்னு. ஆகவே நீதிமன்றம் அதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆகவே நீதிக்கு தலைவணங்கி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சார், திராவிடம் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தேசிய கீதத்துல திராவிடன்ற சொல் இருக்கு, அந்த சொல்லை எடுத்துட்டு ஆளுநர் தேசிய கீதம் பாடினார்னா அவர் உள்ளே போவார் அப்படின்னு திமுக அமைப்பு
நன்றி ஐயா. நீ
தேசிய கீதத்தை அவமதித்த வழக்கில் உள்ள
செயலாளர் ஆர் எஸ் பாரதி
இங்கே பாருங்களேன், அதாவது எனக்கு அறுபத்தி ஒம்போதுல திரு ஈவேரா அவர்களுடைய பொதுக்கூட்டம் அட்டன் பண்ண ஞாபகம் இருக்கு.
போவார் அப்படின்றாரு.
அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் ஈவேரா சொன்ன வார்த்தை, ராஜா சொன்னா அது தப்புன்னு நினைக்கலாம், ராஜா சர்ச்சை பேச்சுன்னு நீங்களே சொல்லிடலாம், வைரலாக்கலாம். அப்ப ஈவேரா சொல்றாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். அப்ப எதிர்த்தாப்புல இருந்த அத்தனை முட்டாள்களும் கைதட்டினாங்க. நான் இதை என் கண்ணால் பார்த்தது, அந்த கூட்டம் அட்டன் பண்ணேன். நீங்க திராவிடம்ங்கிறது என்ன? We don't deny Dravidian. திராவிடம் என்பது நிலப்பரப்பு, இனம் அல்ல, ஜியோகிராபிக்கல். நீங்க பாரத நாடு ஐநூத்தி சொச்சம் மன்னர்கள் சமஸ்தானங்களா இருந்தது. இரண்டு பெரிய நிலப்பரப்பா இருந்தது. ஒன்னு பஞ்ச திராவிடம், அதுல கூர்ஜரமும் குஜராத்தும் திராவிட பகுதி தான். இந்த நாட்டினுடைய பிரதமரே இன்னைக்கு திராவிடர் தான். அது இதுக்கு கவுண்டர் எது? பஞ்ச கவுடம். அதாவது கூடுனா வெள்ளம், சமவெளி பகுதி, கரும்பு விளையிற பகுதி, அது பஞ்ச கவுடம். இது பஞ்ச திராவிடம், தருக்கள் நிறைந்த பகுதி. அதனால இதை இனமாக சித்தரித்து பிரிவினை வளர்ப்பதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது. எந்த தேசியவாதியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் நாங்கள் ஈவேரா சொன்னது போல் முட்டாள்கள் தான் நிரூபிச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? They are proving themselves.
அந்த கூட்டத்துல நீங்களும் பங்கேற்றிருந்தீங்களா sir?
Thank you.
Periyar அவர்கள் பேசின கூட்டத்துல பங்கேற்றிருந்தீங்களா?
அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன், அந்த கூட்டத்தை கேட்டேன், அவர் சொன்னதை கேட்டதன் அதனால அப்ப நம்ம கை தட்டல, அதனால அந்த முட்டாள்கள் தான் எனக்கு வேணும்னு சொன்னதுல ராஜா எண்ணிக்கையில வரமாட்டான்.
பார்வையாளர் மக்களோடு மக்கள்.
நன்றி, நன்றி.